Hi friends, welcome to cooking with Rishmi. இன்றைக்கி நாம் பச்சரிசியை வச்சு முறுக்கு வத்தல் எப்படி செய்கிறதுன்றதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த முறுக்கு வத்தல் செய்கிறதுக்கு நம்ம மாவு எதுவும் அரைக்க தேவையில்லை, கை வலிக்க கூழ் காய்ச்ச தேவையில்லை. குக்கரை வச்சு சுலபமாக இந்த முறுக்கு வத்தல் செய்ய போகிறோம். பிகினர்ஸ் கூட இந்த வத்தலை சுலபமாக செஞ்சிடலாம். இப்போ இந்த முறுக்கு வத்தல் ரெசிபி எப்படி செய்கிறதுன்றதை பார்த்துருவோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்கு போகலாம். நான் இந்த முறுக்கு வத்தல் செய்கிறதுக்கு ரேஷன் பச்சரிசி தாங்க எடுத்து வச்சுருக்கேன். அதில் இருந்த கல் நெல் எல்லாத்தையும் சுத்தம் பண்ணி புடச்சி எடுத்து வச்சுருக்கேன். 100 கிராம் டம்ளரால் 3 டம்ளர் வந்து தலை வெட்டி எடுத்து அளந்து வச்சுருக்கேன். இதை வந்து 4லேருந்து 5 தண்ணி ஊற்றி நல்லா கழுவிக்கலாம். நல்லா அலசி அலசி கழுவிக்கோங்க. அதுக்கப்புறம் கடைசியாக ஒரு தண்ணி ஊற்றி இதை வந்து நைட் ஃபுல்லாக ஊற வைக்க போகிறோம். காலையில் வத்த போடுறதா இருந்தால் நீங்கள் நைட்டே ஊற வச்சிங்கன்னா கரெக்டாக இருக்கும். அப்படி இல்லைன்னா மினிமம் 6 மணி நேரமாச்சும் ஊறணுங்க. இப்போ இதை ஊற விட்டுடலாம். அடுத்த நாள் காலையில் இது எப்படி இருக்குன்றதை உங்களுக்கு நான் காட்டுறேன். இப்போ பாருங்கள், நைட் ஃபுல்லாக நல்லா ஊறிடுச்சு. இப்போ இதில் இருக்க அரிசியை வந்து கையாலே நல்லா உடச்சி கலந்து விடுங்க. நீட் நீட்டாக இருக்க அரிசியை எல்லாத்தையும் நல்லா கையாலே பிசைஞ்சு விட்டிங்கன்னா நல்லா நொய் மாதிரி மாறிடும். உங்களுக்கு கன்வீனியண்ட்டாக இல்லைன்னா நீங்கள் இந்த தண்ணியை வடிச்சிட்டு கூட நீங்கள் கையால் ரெண்டுலேருந்து 3 தடவை பிசைஞ்சு விட்டிங்கனாலே போதும். எல்லா அரிசியும் வந்து நல்லா நொய் மாதிரி மாறிடும். பாருங்கள், நைட் ஃபுல்லாக நல்லா ஊறி இருக்கனால இதை நீங்கள் லைட்டாக பிசைஞ்சாலே நல்லா நொய் மாதிரி மாறிடும். எல்லா அரிசியும் இப்போ நொய் மாதிரி மாறிடுச்சு. இதை நாம் இப்போ குக்கருக்கு மாற்றிடலாம். இப்போ நான் அந்த பச்சரிசி ஃபுல்லாக இந்த குக்கருக்கு மாற்றிக்கிட்டேங்க. ஒரு டம்ளர் பச்சரிசிக்கு 5 டம்ளர் தண்ணி கரெக்டாக இருக்கும். நான் 3 டம்ளர் பச்சரிசி எடுத்திருக்கேன். அதனால் 15 டம்ளர் வந்து தண்ணி விடுறேன். 3 5 15 15 டம்ளர் தண்ணி விடுறேங்க. இந்த குக்கர் நீங்கள் எடுக்கும்போது நல்லா பெரிய குக்கராக எடுத்துக்கோங்க. அப்போ தான் உள்ளாரே நல்லா வேகும். இல்லைன்னா வந்து விசில் வரும்போது தண்ணிலாம் நல்லா வெளியே வந்துடும். என்கிட்ட மீடியம் சைஸ் குக்கர் தான் இருந்துச்சு. அதனால தான் நான் இந்த குக்கரில் செய்கிறேன். எனக்கு பெருசாக தண்ணி வெளியில் வரலங்க. உங்கள்கிட்ட பெரிய குக்கர் இருந்துச்சுன்னா நீங்கள் கண்டிப்பாக பெரிய குக்கரில் செய்யுங்க. இப்போது இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். நான் 1 டேபிள் ஸ்பூன் கல் உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ இதை எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு மூடி போட்டு 5லேருந்து 6 விசில் விட்டால் போதும். இப்போ பாருங்கள், அடியிலேருந்து நல்லா கலந்து விட்டுட்டேன். இப்போ இதை மூடி போட்டு 6 விசில் விட்டு எடுத்துடலாம். இப்போ 6 விசில் வந்துருச்சுங்க. ப்ரெஷரும் சுத்தமாக அடங்கிடுச்சு. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், போட்ட பச்சரிசி எல்லாம் நல்லா குழஞ்சி வெந்துருச்சு. இப்போ இதை கரண்டியால் நல்லா கலந்து விட்டிங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் விரையாக இருக்கிறதும் நல்லா வந்து குழஞ்சி வந்துடும். அந்த சூட்டோடு நல்லா கலந்து விடுங்க. இப்போது இதில் 1 டேபிள் ஸ்பூன் சின்ன ஜீரகம் சேர்த்துக்கலாம். சின்ன ஜீரகம் கொஞ்சம் அதிகமாக சேர்த்திங்கன்னா வத்தல் கொஞ்சம் லைட்டாக கசப்பாக இருக்கும். அதனால் பார்த்து சேர்த்துக்கோங்க.
அடுத்து நான் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிறேங்க. இது வந்து நீங்கள் எவ்வளோ வேணாலும் சேர்த்துக்கலாம். நான் அரை டேபிள் ஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிறேன். பெருங்காயத்தூள் சேர்க்குறது நல்ல ஒரு வாசனையாக இருக்கும். அடுத்து காரத்துக்காக பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேங்க. 5 பச்சை மிளகாயை வந்து மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சி அதை சேர்த்துக்கிறேன். தண்ணி விடாமல் அரைச்சிருக்கேன். அது வந்து 2 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். நீங்கள் பச்சை மிளகாய் அதிகமாக சேர்க்கும்போது காரமும் நிறையா இருக்கும், வத்தலும் கருப்பாக மாறிடும். அதனால் உங்கள் காரத்துக்கு தேவையான அளவு பார்த்து சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். அடியிலேருந்து மேல் பக்கமாக எல்லாத்தையும் நல்லா கலந்து விடுங்க. அப்போ தான் எல்லாம் ஒன்று சேர கலந்து வரும். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்தாச்சு. இதை ஒரு தட்டில் போட்டு நல்லா ஆற விட்டுடலாம். ஆறுனதுக்கப்புறம் நான் ஒரு பிளாஸ்டிக் கவர், எண்ணெய் கவர் எடுத்து வச்சுருக்கேங்க. அதை அடியை ஓப்பன் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதில் தான் நம்ம விட்டு புழிய போகிறோம். அதோட ஒரு ஓரத்தை சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஹோல் ரொம்ப பெருசாக இருக்கக்கூடாது, சின்ன சைஸாக இருந்துச்சுன்னா தான் நம்மளுக்கு வந்து வத்த சீக்கிரமாக காயும். இப்போ இந்த பிளாஸ்டிக் கவரில் இந்த இதை வந்து ஃபில் பண்ணிக்கலாம். இந்த வத்த மாவை கரண்டியில் அப்பப்போ தண்ணியில் தொட்டுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஒட்டாமல் வரும். இப்போ பாருங்கள், இது ஃபுல்லாக வந்து நான் ஃபில் பண்ணிட்டேன். இதை அப்படியே ஒரு காட்டன் துணியில் பிழிஞ்சிடலாம். வத்த புழியறதுக்கு முன்னாடி இந்த துணியை நல்லா ஒரு அலச அலசிட்டு நல்லா புழிஞ்சிட்டு அதுக்கப்புறம் விரித்து விட்டு வத்த போடுங்க. இப்போ பாருங்கள், எல்லாத்தையும் இதே மாதிரி போட்டுட்டேன். இது ஒரு நாள் ஃபுல்லாக நல்லா காயட்டும். வத்த போடுறதுக்கு முன்னாடி அந்த இடத்த நல்லா சுத்தம் பண்ணி கழுவி விட்டுட்டு அதுக்கப்புறம் போடுங்க. இல்லைன்னா வத்தல் நல்லா மண்ணு மண்ணாக இருக்கும். இது ஒரு நாள் அப்படியே விட்டுருவோம். இப்போ சாயந்தரம் ஆயிடுச்சுங்க. பாருங்கள், வத்தெல்லாம் நல்லா காஞ்சிடுச்சு. இப்போ இதில் வந்து தண்ணி தெளித்து இந்த வத்தலை நம்ம எடுத்துருவோம். தண்ணி தெளிக்கும் போது இதை வந்து ரெண்டாக மடித்து போட்டுக்கணுங்க. பின்பக்கமாக தான் தண்ணி தெளிக்கணும். நல்லா சலிக்க வந்து தண்ணி தெளிச்சிடலாம். நிறையா தண்ணி தெளிச்சிடலாம். அப்போ தான் வத்தை எடுக்கிறதுக்கு ஈஸியாக வரும். இப்போ இந்த சைட் ஃபுல்லாக நல்லா தண்ணி தெளிச்சிட்டேன். இது பின்பக்கமும் நல்லா தண்ணி தெளிச்சிக்கலாம். ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் அப்படியே ஊற விட்டுருங்க. அதுக்கப்புறம் எடுத்திங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக எடுக்க வரும். பாருங்கள் எந்த அளவுக்கு ஈஸியாக எடுக்க வருதுன்னு. கொஞ்சம் கூட எனக்கு வத்த உடையவே இல்லைங்க. அப்படியே முழுசு முழுசாக கிடச்சிச்சு. இப்போ எல்லாத்தையும் நம்ம துணியிலேருந்து எடுத்தாச்சு. இதை இன்னொரு ட்ரையான காட்டன் துணியில் போட்டு ஒரு நாள் ஃபுல்லாக நல்லா உலர விட்டுடலாம். இது அப்படியே ஒரு நாள் உலரட்டும். இப்போ பாருங்கள், ஒரு நாள் ஃபுல்லாக நல்லா காஞ்சிடுச்சு. கொஞ்சம் கூட ஈரப்பதம் இல்லை பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா காயணும். நான் வந்து எல்லாத்தையும் கையால் தாங்க உடைக்கிறேன். அந்த அளவுக்கு வந்து நல்லா சூப்பராக வந்துருக்குது முறுக்கு வத்தல். எதுவுமே எனக்கு உடஞ்சி போகலை. இப்போ இதை நான் எண்ணெயில் பொரித்து காட்டுறேன். இப்போ அடுப்பில் பொரிக்க தேவையான அளவு எண்ணெய் வச்சுருக்கேன். எண்ணெய் நல்லா சூடானது மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு பொரித்து எடுத்துடலாம்.
இந்த வத்தை சாப்பிடும்போது அந்த அரிசியெலாம் நல்லா பொரிஞ்சு நல்லா க்ரன்ச்சியாக வாயில் ஆகப்படும். அந்த டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். நீங்களும் கண்டிப்பாக இந்த முறுக்கு வத்தல் ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். கட்டாயம் உங்களுக்கு பிடிக்கும். இந்த வத்தல் ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.